ஹாய் உறவுகளே, கையும் புரியல காலும் புரியல அப்படின்னு ஏதோ ஒன்று வளர போகிறேன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்கள்கிட்ட சூப்பரான ஒரு அப்டேட்டை கொண்டு வரதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னால் வந்து வீடியோவை சுருக்கி போட முடியாத காரணத்தால் நாங்கள் இந்த வீடியோவை பார்ட் 2வாக இன்னொரு வீடியோவை பிரிச்சிருக்கோம். என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, நம்ம வீட்டு வேலையை தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வீடியோ ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் ஃபாலோ பண்ண நல்ல உள்ள எல்லா உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இன்னி வரைக்கும் எங்களை 36K followers இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க. ஆனால் எல்லாருமே வீடியோஸை பார்க்குறது கிடையாது. அது ஏன்னு எனக்கு தெரியல. கமெண்ட் பண்ணுங்கள். குறை நிறை எது இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் மாற்றிக்க முயற்சி பண்ணுறோம். அதே மாதிரி உங்களோட பேராதரவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, நம்மளோட இடத்துக்கு கல் எடுத்து போயிட்டுருக்கேன் நான் தான். எதுக்கு அப்படின்னா, சதீஷ் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, நீ தான் ஆரம்பித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் நம்ம இடத்துக்கு நம்ம தானே வேலை பார்க்கணும். ஸோ அதனால் என்னால் முடிஞ்சது என்னவோ 2 கல் அதை தூக்கிட்டு மேலே போயிட்டுருக்கேன். இந்த அப்டேட்டில் வந்து நாங்கள் இந்த வீட்டுக்காக எவ்வளோ செலவு பண்ணோம், நாங்கள் இந்த வீட்டுக்காக எவ்வளோ தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், எவ்வளோ சந்தோஷம், நாங்கள் எதனால் இந்த இடத்துல இடம் வாங்கினோம், அந்த மாதிரியான எல்லாமே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் என்னோடய எல்லாமே உங்கள்கிட்ட சொல்ல முடியும். ஸோ வாங்க, என்னை வந்து இந்த 10 நிமிஷத்துக்குள்ளே கூட முடிக்க முடியாது. அடுத்த ஒரு 10 நிமிஷமும் எனக்கு பத்தாது உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு. அவ்வளோ விஷயம் இருக்குது எனக்கு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப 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 சுருக்கி நான் உங்களுக்கு இந்த வீடியோவை கொடுக்குறேன், சரிங்களா? அதனால் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த இடத்த வாங்கின கதைக்கு போயிடலாம், சரிங்களா? லாஸ்ட் இயர் தான் நாங்கள் பார்த்தோம் இடத்த. பார்த்தப்போ நாங்கள் இங்கே முதல்ல வாடகைக்கு வீடு பார்க்கலான்னு வந்தோம். நாங்கள் வாடகையிலேயே இருந்து எங்கள் லைஃப் இப்படியே போயிடுமான்ற மாதிரி நாங்கள் இருந்தோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா எங்களுக்கு வந்து ஐடியாவே இல்லை, சொந்த இடம் வாங்குவோம், இப்போ வாங்குவோம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடையாது. பட் ஆனால் கடவுளோட அனுகிரகம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் 2 பேரும் பார்த்தோம். சதீஷ் வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு நான் சொன்னேன், நம்ம இங்கே இடம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டோம். நாங்கள் 2 பேர் வீடு இடம் பார்க்க வந்தப்போது ஒரு 2-3 இடம் காட்டினாங்க. கடைசியில் இந்த இடம் எனக்கு, நான் என்னோடய பட்ஜெட்டில் எங்களுக்கு வந்த பட்ஜெட் இதுதான் கரெக்டாக இருந்தது. அப்போது வந்து சதீஷும் ஓகே அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து எங்கள் குட்டீஸை மனசில் வச்சுக்கிட்டு அவங்க ஓகே, இதை விட பர்ஃபெக்டான ஒரு இடம் இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எப்பயுமே ஒரு விஷயம் இருக்குங்க, நம்ம வந்து நம்ம 4 பேரோ 2 பேரோ வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செஞ்சால் அது மலையாக இருந்தாலும் அதுக்குள்ளே நம்ம உட்கார முடியும். ஆனால் அதே வந்து நம்ம கூட இருக்கவங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒருத்தருக்கு பிடிக்கலனா கூட நம்மளால் ஒரே ஒரு ஒரு சின்ன இது கூட அசைக்க முடியாது. மலையும் அசைக்கலாம் நமக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிச்சிருந்தா. அதே பிடிச்சவங்களுக்கு பிடிக்கலைன்னா நம்மளால் ஒரே ஒரு துரும்பு கூட அசைக்க முடியாது. ஏன்னா நம்ம மனசு ஒத்து வராது, அதை செய்யறதுக்கான வலிமையும் இருக்காது. லைஃப் எப்பயுமே அப்படி தான் இருக்கும். ஸோ என்னோடது எல்லாமே என்னோடய சதீஷ் தான். ஸோ அவங்களுக்கு பிடிக்கலனா எங்களால் இங்கே வந்திருக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு பிடிச்சதுக்கு ஒரு முழு காரணமே பார்த்திங்கன்னா எங்கள் குட்டீஸ். எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்காங்க. திருப்பியும் சொல்லிக்கிறேன், நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் எங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கோன்ட்டு. நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம். ஸோ 6 பேர் மொத்தம், நானும் சதீஷும் எங்களோட குட்டீஸ் மொத்தம் நாங்கள் 6 பேர் தான் எங்கள் குடும்பம். அதனால் எங்களுக்கு வந்து ரொம்ப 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 சந்தோஷம் இந்த இடத்த பொறுத்தளவுக்கு. ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தோம். இந்த இயர் வந்து மார்ச் போல் நாங்கள் முடித்தோம் இடத்த. முடிச்சுட்டு இந்த வருஷமே வருவோம் நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ஒரு கடினமான பாதையை கடந்து தானே மேலே வரணும். அந்த மாதிரி பொதுவாக பாதையே கடினமாக இருக்கணும். இது நாங்கள் இந்த இடத்துக்கு வரத்துக்கு ரொம்ப ரொம்ப கடினம். ஏன்னா நாங்கள் இருக்கிற இடம் கொஞ்சம் மலை மாதிரி, மலையே தான். அந்த இடத்துல இடம் வாங்கிட்டோமா. ஸோ வழி கொஞ்சம் ஆறடி பாதை. அதனால் ஒரு வேலைக்கு ஆள் கூப்பிடணுன்னா எல்லாமே ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம வீட்டுக்கான வேலை தான் நடந்துகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பேசினது வந்து சுற்றி ஆலோ பிளாக் கல் போட்டு கட்டிட்டு மேலே ஷீட் போடுற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம் பட்ஜெட்குள்ளே கேட்குறப்போ. அப்புறம் வந்து என்னாச்சுன்னா நாங்கள் சொன்ன பட்ஜெட்டுக்கும் அவங்க சொல்கிற பட்ஜெட்டுக்கும் எங்களுக்கு செட் ஆகலை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஆள் வேறு எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த இடத்துல தண்ணி வந்துடும், அந்த ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. வேறு வழியே இல்லைன்ற கட்டத்தில் சரி ஓகே, நான் வேறு ஒரு ஆர்வக்கோளாறு அப்படி தான் சதீஷும் சொல்கிறாங்க. என்னாச்சுன்னா நான் எப்பயுமே வீடியோ பார்த்து பார்த்து ஓலை வீடு சூப்பராக இருக்கும், ஓலை வீடு இருக்க மாதிரி ஒரு வீடு கிடைக்காது அப்படி இப்படி. சதீஷ் நீ சொல்கிற ஏதாச்சும் ஓலை வீட்டை பற்றி?
நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீயே சொல்.
ஓலை வீடுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாதிரி ஆர்வக்கோளாறு மாதிரி ஆகிட்டேன். அதனால் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே நம்ம ஓலை வீட்டுக்கு வந்துடலாமா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு சதீஷ் சொன்னாங்க, நீ என் பேச்சே கேட்க மாட்ட.
மெயினாக இவ யூடியூப்பை பார்த்து தான் கெட்டு போயிட்டா.
ஐயோ,
யூடியூப்பை பார்த்து பார்த்து ஓலை வீடு போட்டுன்னு போகலாம், ஓலை வீடு போட்டு போகலான்னு இங்கே வந்து ஓலை வீடு போட்டுன்னு வந்தாச்சு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது டாடி. அதுக்கு என்ன பண்ணுறது, ஓலை வீட்டு வாழ்க்கைன்னு தெரிஞ்சுக்கணும்ல. நாங்கள் குழந்தையா இருந்தப்போ நானும் சரி சதீஷும் ஓலை வீட்டில் தான் இருந்தோம். என்னாச்சுன்னா கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த லைஃப் பற்றி தெரியாத போயிடுச்சு. இப்போ திருப்பி வந்துட்டோம், அவ்வளோதானே.
ஆமாம், அவள் குழந்தையா இருக்கும்போது நான் அவளை பார்த்துருந்தேன், நான் குழந்தையா இருக்கும்போது அவள் என்னை பார்த்துன்னு இருந்தா. ஓலை கொட்டாய்.
வீட்டு அப்டேட் சொல்கிறேன்னு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
சரி சரி, you continue.
இப்போ வந்துன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு சவுக்கு வச்சு ஓலை வீடு போடுறதா பிளான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சொன்னாங்க, இங்கே மண் அரிக்கும், சவுக்கு கட்டுறா செட் ஆகாதுன்னாங்க. அதுக்கப்புறம் ஓகே மூங்கில் கட்டைக்கு பேசினேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, எங்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. குறிப்பாக எனக்கு சதீஷ்க்கு தெரிஞ்சாலும் அவங்க சொன்னாலும் எனக்கு புரியாத மாதிரி தான். ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சது கூட எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. ஆனால் நான் தெரிஞ்ச மாதிரியே மெயின்டைன் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. அங்கே உக்காந்துருக்காருங்க இல்லையா, அந்த அப்பா தான் வந்து நமக்கு இங்கே இந்த நாங்கள் இருக்க வீட்டை கட்டி கொடுத்த, அது எப்படி சொல்லுவாங்க, கட்டி கொடுத்தவருக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல.
மகாராசா. ம்.
சரி, அவர் தான் கட்டி கொடுத்தாரு. கட்டி கொடுத்தாருன்னா அவர் கீழே ஆள் வேலை பார்க்குறாங்க. அவர் மூலிமா தான் நமக்கு இந்த வீடு கட்டணும். அப்புறம் என்னாச்சுன்னா, சுற்றி வந்து ஓலை வைக்கிறத பற்றி பேசும்போது சதீஷ் சொல்லிட்டாங்க, அது ஒரு காடு, மலை இல்லையா, ஸோ அந்த இடத்துல போயிட்டு நீ வந்து சுற்றி ஓலை வைக்கலான்னு சொல்கிறியே, அப்புறம் பூச்சி போட்டு வந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொன்னாங்க. அது வரைக்கும் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகலை, அந்த இடத்துல பூச்சி போட்டுன்னு இருக்கணும். எல்லாமேங்க நீங்கள் நம்ப மாட்டீங்க, பாம்பு, பூரா, அப்புறம் மரக்கட்டை, அப்புறம் கம்பளி பூச்சி, இன்னுங்க நிறைய பூச்சி, சிலந்தை, இன்னும் நிறைய. உண்மையிலேயே சொல்கிறேன் பாருங்கள், ஓலை கொட்டாயின்னு சொல்கிறோம், ஆனால் அதில் எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குன்றதை நாங்கள் இங்கே வந்துட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ எப்போ அப்லோட் பண்ணுறேன்னா, ஆக்சுவலாக வீடு கட்டி வந்துட்டு நான் ஆல்மோஸ்ட் 2 மாதம் ஆச்சு நாங்கள் இங்கே வந்து. இன்றைக்கி தான் இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்கவே எனக்கு டைம் கிடச்சிது. இவ்வளோ நாள் வந்து நான் இதுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்காமலே அப்லோட் பண்ணாமலே வச்சுட்டேன். அந்த 2 மாதம் இருந்ததுக்கப்புறம் தான் எனக்கு புரியுது. ஏன்னா ஒருவேளை அன்றைக்கி அப்லோட் பண்ணியிருந்தேன்னா அது எந்த மாதிரி மைண்டில் பண்ணியிருப்பேன்னு தெரியாது. பட் இன்றைக்கி நான் இருந்து பார்த்து சொல்கிறேன், உண்மையிலே நான் ரொம்ப ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா நான் வந்த கையோடு இங்கே செம மழை, கொஞ்சம் நெஞ்ச மழை கிடையாது. அந்த மழையில் பார்த்திங்கன்னா எல்லா பூச்சியும் வீட்டுக்குள்ளே வருது. என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு வாரம் நான் டெய்லி நைட்டில் அழ ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நாள் விடாமல் நான் அழுதேன். ஏன்னா எனக்கு இந்த பூச்சியெல்லாம் பார்க்க ரொம்ப பயந்துட்டேன். அப்புறம் வந்து சதீஷ் வந்து பூச்சி பொட்டுன்னு சொன்ன பாருங்கள், சதீஷ் சொன்னாங்க, சுற்றி கல் தான் வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட்டு அந்த சிமெண்ட்டு ஷீட்டு இருக்குது அதையாச்சும் வாங்கி வச்சிடணும், ஓலைலாம் போடவே கூடாது, சுற்றி போட்டால் ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டாங்க. என்னடா இப்படி சொல்லிட்டானேன்னு சொல்லிட்டு சரி ஓகே அந்த அப்பா கிட்டே சொல்லியிருந்தேன், சுற்றி நாங்கள் ஓடு வாங்கி கொடுத்துட்றோம், நீங்கள் ஓடு வந்து வச்சு கொடுத்துருங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக ஓடுக்கு என்ன காஸ்ட் ஆச்சு, இந்த வீட்டுக்கு என்ன காஸ்ட் ஆச்சுன்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
அப்போது வந்து ஓடு வாங்கி நாங்கள் கொடுத்துட்டோம். அவர் வந்து ஓடு வச்சு ஓடு சுற்றி வச்சு கொடுத்துட்டாரு. பட் ஆனால் வந்து என்னென்னா, ஆனால் உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க, பயத்தோட உச்சத்துக்கே இந்த வீடியோவில் கூட்டிகிட்டு போயிடுச்சுங்க. ஆனால் வாழ்க்கையில் வந்து எனக்கு இவ்வளோ பயம் இருக்கா அப்படின்றத இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் ஒரு விஷயங்க, என்ன தான் சொன்னாலும் நமக்கு சொந்த வீடுன்னு ஒரு ஃபீலிங் வேறு தான். பட் ஆனால் நம்ம வந்து அவசரப்படக்கூடாதுன்றதை நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா சதீஷ் சொன்னாங்க, நீ வந்து ஓலை வீடு ஓலை வீடுன்னு அவசரப்படுற, ஜாக்கிரதையாக இருக்கணும், பூச்சி பட்டுக்கிட்டே சொன்னாங்க. நான் தான் கேட்கல. அதுக்கான அதை ரொம்ப நான் ஃபீல் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் வந்து நான் என்னோடய எல்லா அனுபவத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்ட் 2வில் நான் கண்டிப்பாக அதோடய காஸ்ட்டை சொல்கிறேன். அதே மாதிரி வந்து இன்னும் நாங்கள் நிறைய இருக்குது அப்டேட்டு, நான் அதெல்லாம் சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் வீடு கட்டிகிட்டே இருக்காங்க. வீடு முடிக்கிறதுக்கு காலையில் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஈவினிங் முடிச்சிட்டாங்க. ஒரு காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்தாங்க, ஈவினிங் ஒரு 6 மணிக்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ மதியம் ஒரு 3 மணி போல் இருக்குது. ஒரு 3 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். 3 மணி 2 மணி இருக்கும். இந்த டைம் வரைக்கும் ஓடிகிட்டே இருந்துச்சு. லஞ்செலாம் அங்கே தான் சாப்பிட்டாங்க, ஈவினிங் தான் முடித்தாங்க. ஓகே, மீதியை வந்து நான் பார்ட் 2வில் சொல்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஐடியா ஃபாலோ பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிட்டு போங்க நீங்கள் எந்த வீட்டில் இருக்கீங்கன்ட்டு. பாய் பாய்.